ஸ்கோர் போர்டில் ரன்ஸு போடணுங்கிற ப்ரெஷர் அவருக்கு இல்லை அந்த சமயத்தில். காரணம் என்னென்னா, ஹெட் வந்து பிரமாதம் ஆடுறாரு. அவருக்கு வந்து தொட்டதெல்லாம் தொலங்குது. இப்போ அவர் வந்து ஃபார்ம் ஆஃப் his life இருக்கார் அவர்.
அதுவும் INDIA-னாலே தொடங்குது.
ஆமாம், INDIA-னாலே தொலங்குது. ஸோ அந்த மாதிரி அவர் இன்னும் ரெண்டு உங்களுக்கு ரன்ஸ் வந்துகிட்டே இருக்கும்போது இவருக்கு வந்து ரன்ஸ் அடிக்கணுங்கிற ப்ரெஷர் இல்லை, விக்கெட் விடக்கூடாது அப்படிங்கிறது இருக்கும்போது நம்ம அடிக்கடி நம்ம பேசியிருக்கோம் இந்த விஷயத்த. விக்கெட்டை விடலைன்னா ரன்ஸ் உங்கள் பின்னாடி வரும், அது உங்கள் பின்னாடி ஓடி வரும், அது நீங்கள் போய் ரன்ஸை தேட வேண்டாம் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம் எத்தனையோ தடவை. நீங்கள் வந்து க்ரீஸில் நில்லுங்க, அது போதும் அப்படின்னா அதுதான் எக்ஸாக்டாக Smith பண்ணார். நல்ல இன்னிங்ஸ் ஆடினார், நல்லா இருந்தது. Travis Head என்ன நிறைய பேசிட்டோம் அவரை பற்றி. மறுபடியும் அந்த இன்னிங் அவருடைய அந்த ஃபார்ம் தொடர்ந்தது இந்த மேட்ச்லேயும் பிரமாதமாக ஆடினார். ஒரு ஒன்றும் INDIA-வுக்கு வந்து இந்த மேட்ச் Brisbane மேட்ச் India ஜெயிக்க போகிறது இல்லை அப்படிங்கிறத முத்திரை குத்தினார் ஃபஸ்ட்டு டேவே. அதனால் அந்த ஃபஸ்ட்டு டேவே INDIA-வோட சான்ஸுங்கிறது முடிஞ்சிடுச்சு.